நான் எப்போதும் சொல்வதுண்டு பாமரர்கள் கூட தமிழ் அச்சரங்களை தெளிவாக அழகாக உச்சரிக்க தமிழ் திரையிசையால் கற்றுக்கொடுத்த ஆசிரியர்கள் இருவர் அதில் ஆண் குயிலாய் இன்றும் வீற்றிருக்கும் சிங்கம் உலக நாடுகள் பலவற்றிலும் பறந்து பறந்து பாடி வருகின்றார் தாய்மொழி சௌராஷ்டிர மொழியாக இருந்தாலும் கூட தமிழ் மொழிக்கு அவர் ஆற்றிய தொண்டுகள் இற திரை இரண்டின் மூலமும் அவர் உள்ள தொண்டுகள் மறக்க முடியாது பொன் விழா கடந்த அந்த ஆண் குயில் முழுமையான தமிழ் குரலுக்குரிய இசை அரசர் எங்கள் டி எம் சவுந்தரராஜன் அவர்களை அன்போடு இந்த மேடைக்கு அழைக்கின்றோம் எழுபத்தைந்து ஆண்டுகள் திரைப்பட உலகம் ஜொலித்துக் கொண்டிருந்தது அந்த உலகத்தில் சேவை செய்த கலைஞர்களுக்கெல்லாம் பெருமை செய்கிறார்கள் இப்படியெல்லாம் செய்வதற்கு அடியன் உயிரோடு இருக்கிறேன் பாருங்க இதையெல்லாம் கண்டு மகிழ்வதற்கு உங்களோடு சேர்ந்து நானும் மகிழ்கிறேன் குரலில் இனிமை இருக்கிறது என்று ஹமீத் அவர்கள் ரொம்ப அழகா லட்சணமா சொன்னாங்க தமிழை உச்சரிப்பதில் இவருக்கு நிகர் இவர்தான் என்று சொன்னார்கள் இதெல்லாம் எங்கிருந்து வந்தது தமிழ் படிச்சவனா பெரிய புலவர் வகையில் வந்தவனா எங்கிருந்து வந்தது கோடிக்கணக்கான மக்கள் என்னை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள் அத்தனை பேர்களுடைய வாழ்த்து என்னை இப்படி பாட வைக்கிறது இந்த வயசுல எல்லாம் பாட முடியுமா இப்ப எனக்கு என்ன வயசு தெரியுமா நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு வாலிபரின் பாடும் குரலை கேட்க விரும்புகிறோம் அந்த காலத்தில் பாசிட்டிவிலேயே பாடிக்கொண்டிருந்தார் எம் ஜி அவர்கள் உற்சாகத்தை தான் கொடுக்கும் அந்த முறையை இந்த காலத்திலையும் வைத்து விட்டார்கள் ரொம்ப ஸ்பீடா இருக்கணும் எம்ஜிஆர் பாட்டில தொய்வு இருக்காது தொய்வில்லாம இருக்கும் அந்த பாடல்களை அந்த காலத்துல ரசித்தார்கள் வார்த்தைகளை தள்ள தெளிவாக கேட்டார்கள் மக்கள் எம்ஜிஆர் அப்படின்னு சொன்னா பொருள் டிஎம்எஸ் வரும் பின்னால் அந்த குரல் அவரை அந்த அளவுக்கு கொண்டு போய் உயர்த்து வைத்தது அவரை பாராட்டியவர்கள் எல்லாம் என்னை பாராட்டுகிறார்கள் இன்று நம்மிடையே அவர் எம்ஜிஆர் அவர்கள் இல்லை இருந்தாலும் அவர்களுக்காக பாடிய இந்த உயிர் உடலோடு இருக்கிறது இதுதான் தர்மம் இப்ப அவருடைய ஒரு பாடலை பாடுகிறேன் தமிழும் நிலமாங்க தாண்டி படித்த மணி மகு கலையூடம் கொண்டது எனது அரசாங்கம் குயில்கள் பாடும் கலையூடம் கொண்டது எனது you love me எனக்கான மன்னதில் மன்னர் எனக்கான தப்பைப்படியில் எனக்கா எனக்காக எனக்காக உங்களுக்கு வயது நாற்பத்தி ஆறு என்று சவுந்தரராஜன் அவர்களை நீங்கள் போய் சொல்லிவிட்டீர்கள் வயது நாற்பத்தி ஆறு அல்ல வயது பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் பாட ஆரம்பித்தவர் இரண்டாயிரத்தி ஆறு பாடிக்கொண்டிருக்கின்றார் அறுபது ஆண்டு கால இசை வரலாறு